அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. ஒரு எழுபது பேர்த்துக்கு வந்து இன்றைக்கி சமையல் செய்ய போகிறோம். இருபத்தஞ்சி கிலோ கடாய் கறி வந்து செய்ய போகிறோம். ஒரு அஞ்சு கிலோ சிக்கன் செய்ய போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது பேர் சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு கடாய் சமைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து மூணு கிலோ வந்து சின்ன வெங்காயம், ரெண்டு கிலோ வந்து பெரிய வெங்காயம், ஒன்றரை கிலோ பூண்டு, ஒன்றரை கிலோ இஞ்சி வந்து வாங்கியிருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பூண்டு வந்து இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு உரிச்சி எடுக்க போகிறோம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புளிக்கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதே போல் மூணு தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். மட்டன் குழம்புக்காக அரவை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை கூட ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லவங்கப்பூ வந்து சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒன்றரை கிலோ இஞ்சி, ஒன்றரை கிலோ பூண்டு வந்து இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம். அது தனியாக பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம் தனியாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து பொட்டுக்கடலை கூடவே சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். பட்டையை வந்து உடச்சி போட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே சாதம் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதம் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதே போல் ரசத்துக்கும் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். முதல்ல சாதம் ரெடியானதும் ரசம் வந்து தாளிக்க போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஜார் தக்காளி, சீரகம், மிளகு, பூண்டு, கொஞ்சம் வெல்லம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்துட்டு முதல்ல அரைச்சி நம்ம ரசத்தை வந்து தாளித்து விட்டுறலாம். மட்டன் வந்து வெட்டிகிட்ருக்காங்க. நமக்கு மட்டன் ரெடியாகி வரத்துக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரசமும் சாதமும் ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம வந்து கறி வந்து தாளித்து விட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வெங்காயம் எல்லாம் அரைக்கும் போது கூடவே ஒரு கிலோ தக்காளி வந்து தனியாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, போட்டி இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அதுக்காக வந்து நம்ம தக்காளியும் ஒரு கிலோ பேஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எழுபது பேருக்கான ரசம் வந்து கமகமன்னு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி, வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வாசனை வந்து அப்படியே நீடித்து நிற்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து கடைசியில் சேர்க்குறோம். ரசம் வந்து பாருங்கள் சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா ரசம் வச்சாச்சு, சாதம் வடித்தாச்சு. அடுத்து என்ன, மட்டன் குழம்பு தான். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டில் இருக்க பார்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க முதல்ல சமைச்சி சாப்பிட்றதுக்காக. இப்போ குடல் கறி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஈரல், மங்குட்டி ஈரல், நுரையீரல் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம தாளித்து விட்டோம் அப்படின்னா கெஸ்ட்டு வந்து வந்திருக்கவங்கெல்லாம் முதல்ல சாப்பிட்றதுக்காக கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் கிரேவி செய்கிறதுக்காக நம்ம ஆனியன் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா நீல வாக்கில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்தது வந்து நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு ரெண்டும் வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதை சேர்த்துட்டு ஒரு கரண்டி அளவுக்கு சின்ன வெங்காயம் பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு ஒரு கரண்டி அளவுக்கு தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ரெண்டு ஆட்டோட நுரையீரல், ஈரல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு இருக்கும். இதை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி இருக்க இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எல்லா மசாலா பொடியும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வந்து வதங்கணும். வதங்க வதங்க இந்த நுரையீரலில் இருக்க தண்ணி பூரா வந்து நல்லா பிரிஞ்சு அதில் இருக்க தண்ணியிலேயே நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் கடலை பேஸ்ட்டில் இருந்து ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்குது. இது கிரேவியாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வேக விட போகிறோம். இதுக்காக நம்ம ஒரு மூடி சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுடலாம். ஒரு குட்டி விளையாட்டுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ வந்து நுரையீரல் கிரேவி அருமையாக வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ மல்லி இலை சேர்த்துட்டு இறக்கிற வேண்டியதுதான்.
இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வந்து தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பெரிய அண்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அனல் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு கடலெண்ணெய் வந்து சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் பட்டை, லவங்கம், சோம்பு சேர்த்ததுக்கப்புறமா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து பாதி அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி விழுதும் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மட்டனை வந்து சேர்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வந்து மட்டன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆட்டுக்கறி வந்து கொஞ்சம் முத்தின கறியாகவும் ஒரு ஆட்டுக்கறி வந்து கொஞ்சம் இளங்கறியாகவும் கொடுத்துருக்காங்க. அதனால் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல முத்தின மட்டனை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இருபது நிமிஷமாக நல்லா வதங்கி பாதி அளவுக்கு வெந்து போன கறி கூட நம்ம இப்போ வந்து கொஞ்சம் இளம் குட்டி கறியை வந்து சேர்த்துற போகிறோம். இதையும் வந்து சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் மசாலா சேர்த்து நல்லா வந்து வதக்க போகிறோம். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கறி மசாலா, ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு ஐம்பது கிராம் வந்து மட்டன் மசாலா மறுபடியும் சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இரண்டாவதாக சேர்த்த மட்டனும் வந்து நல்லா வந்து வதங்கட்டும். மசாலா, உப்பு எல்லாம் வந்து நம்ம எதுக்காக மட்டனில் சேர்த்து நல்லா வதக்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அப்போ தான் உப்பு, காரம் எல்லாம் வந்து நல்லா கறியில் இறங்கி டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து நமக்கு மட்டன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியில் வந்து மட்டன் நல்லா வேகட்டும். ஒரு தட்டு வச்சு மூடி போட்டுட்டு நம்ம மட்டன் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் வந்து நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரவையை சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக வந்து நிறுத்திட்டு நம்ம மிச்சம் இருக்க அரவையை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து மட்டன் குழம்பு இன்றைக்கி ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு திக்கான பதத்தில் வந்து நம்ம மட்டன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து நம்ம இந்த அளவுக்கு லூஸாக வந்து விட்டோம் அப்படின்னா தான் கொதி வந்ததுக்கப்புறமா நமக்கு வந்து மட்டன் குழம்பு கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம ஊற்றிருக்க அரவை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கொழுப்பையும் சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொழுப்பு கறியை எதுக்காக நம்ம கடைசியாக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப பிரிஞ்சு வந்துடும். அந்த எண்ணெயெல்லாம் ரொம்ப மெல்ட் ஆகி எண்ணெய் வந்து நிற்க ஆரம்பிச்சிரும். கொழுப்பும் வந்து கரைஞ்சி அது ஒரு மாதிரி சாப்பிடும்போது திகட்ட ஆரம்பிச்சிரும். அதனால தான் நம்ம வந்து கொழுப்பு கறியை வந்து கடைசியில் சேர்க்குறோம். இப்போது மட்டன் குழம்பு வந்து அருமையாக ரெடி ஆயிருச்சு. மட்டனை எடுத்து தனியாக வறுவல் வந்து செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் பட்டை, லவங்கம், சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு ரெண்டும் அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துடலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மிளகாய் தூள், ஐம்பது கிராம் அளவுக்கு மட்டன் மசாலா, கொஞ்சமாக வந்து தூள் உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடியும் சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மட்டனை வந்து தனியாக வந்து எடுத்து சேர்க்க போகிறோம். மட்டன் வறுவல் கூட நீங்கள் விருப்பப்பட்டால் பச்சை மிளகாய் வந்து நாலு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக மட்டனை சேர்த்துட்டு கொஞ்சம் பெப்பர் பொடி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குனீங்களா உங்களுக்கு வந்து சூப்பரான மட்டன் வறுவல் வந்து ரெடி ஆயிரும். மட்டனை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறமா மல்லி கருவேப்பிலை சேர்த்து மட்டனை வந்து இறக்கிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போட்டியும் வந்து சைடில் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ சிக்கனை வந்து நம்ம கிரேவி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிச்சம் மீதி இருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீதம் இருக்க இந்த தக்காளி பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காய பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த அஞ்சு கிலோ சிக்கனை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு சிக்கன் வந்து நல்லா வெந்து கிரேவி பதம் வர வரைக்கும் வேகட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சிக்கன் நல்லா கிரேவியாக வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெப்பர் பொடி, அதுக்கப்புறம் மல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம சிக்கனை வந்து இறக்கிடலாம். சிக்கன் மட்டன்லேயே பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான ரெசிபிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நாம் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.